மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக எட்டயபுரத்து எழுச்சி கவிஞன், முண்டாசு கவிஞன், உலகமகா கவி என்று அழைக்கப்பெறுகிற பாரதியின் பாஞ்சாலி சபதம் காவியத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாஞ்சாலி சபதம் காவியத்திலே துரியோதனனுடைய மனநிலையை புரிந்து கொண்ட திருதராஷ்டிரன் எவ்வளவோ கெஞ்சி கூத்தாடி சூதின் வாயிலாக பெறுகிற வெற்றி அரச நீதிக்கு முரண்பட்டது. ஆன்றோர்கள் சான்றோர்கள் பழித்து பேசுவர். அதிலும் தன்னுடைய சொந்தங்களுக்குள்ளாகவே, தன்னுடைய சுற்றத்திற்குள்ளாகவே, தன்னுடைய சொந்த சகோதரர்களையே சூதுக்கு அழைத்து அவர்களை வெற்றி பெற எத்தனிப்பது மிகப்பெரிய கொடும் பாதகச் செயல். தன் தோளையே தானே வெட்டி கொள்வது என்று திருதராஷ்டிரன் துரியோதனிடத்திலே மகனிடத்திலே சொன்னதை கேட்பதற்கு அவன் தயாராக இல்லை. அதற்கு மேலும் நான் என் கொள்கையிலிருந்து மாறப்போவதில்லை, பஞ்சபாண்டவர்களை சூதாட்டத்திற்கு அழைத்தே ஆக வேண்டும், மண்டபத்தை காண அழைத்தே ஆக வேண்டும், இதை நீ சொன்னால்தான் கேட்பார்கள் என்று பெரியவர் மூலமாக, திருதராஷ்டிரன் மூலமாக அவர்களை அழைத்தே ஆக வேண்டும் என்பதிலே விடாப்பிடியாக இருக்கின்றான் துரியோதனன். மேலும் தன் தந்தையை இழித்தும் பழித்தும் பேசுகின்றான். நீ கேட்பார் பேச்சை கேட்கக்கூடியவன். திருதராஷ்டிரன் தன் மைந்தனை பார்த்து சகுனி சகுனியின் பேச்சை கேட்டு நீ கெட்டுப் போகிறாய் என்று சொல்வதிலே நியாயம். ஆனால் மகன் துரியோதனன் திருதராஷ்டிரனை பார்த்து சொல்லுகின்றான், நீ கேட்பார் பேச்சை கேட்கக்கூடியவன், தனக்கென்று ஒரு சுய புத்தி இல்லாதவன், பெரியோர் சொல் சொன்னால்தான் பஞ்சபாண்டவர்கள் வருவார் வருவார்கள் என்று நான் சொல்லுகின்றேன், இவ்வளவு இடைமறிப்பாக நீ பேசிக்கொண்டே இருக்கின்றாய். நீ மிஞ்சி மிஞ்சி போனால் யார் பேச்சை கேட்பாய்? விதுரன் பேச்சைத்தான் நீ கேட்பாய். விதுரன் பேச்சுதான் உனக்கு இனிக்கின்ற ஒரு மிகப்பெரிய க சர்க்கரையாக இருக்கிறது. அவன் சொல்வதைத்தான் நீ கேட்பாய். ஆயிரம் சாத்திரம் படித்து என்ன புண்ணியம்? கல்வி கற்று அறம் கற்று உனக்கு என்ன சுயபுத்தி இருக்கிறது? கற்ற கல்வியால் உனக்கு பயனே கிடையாது. ஒரு பானை தேனுக்குள் அகப்பை கிடந்தாலும் கூட அந்த அகப்பை தேனின் சுவையை அறிய முடியுமா? அந்த அகப்பை தேனை அள்ளி மற்றவர்களுக்கு கொடுக்க முடியுமே ஒழிய, மற்றவர்களுக்கு அள்ளி கொடுக்குமே ஒழிய, அந்த தேனின் இனிமையை, தேனின் சுவையை அந்த அகப்பை அறியாது. இவ்வளவு சொத்து இருந்தும் இவ்வளவு செல்வம் இருந்தும் நீ ஒன்றையாவது அறிந்தவனாக இருக்கிறாயா? நீ விதுரன் பேச்சை கேட்டவனாகத்தான் இருக்கின்றாய். உனக்கு அதை அனுபவிக்க தெரியவில்லை. மேலும் விதுரன் உன்னிடத்திலே வந்து உன்னை பார்த்து நான்கு துதி மொழிகளை பேசுவான். உன்னை புகழ்ந்து நான்கு முறை பேசிவிட்டு அவன் கடைசியாக ஒன்றை சொல்லுவான், அதைத்தான் நீ கேட்பாய். எங்களுக்கு என்ன தெரியாதா? விதுரன் பேச்சையே நீ கேட்கு கேட்டுக்கொண்டு அந்த விதுரனும் எங்கள் மேல் என்ன அன்பு செலுத்துபவனாகவா இருக்கின்றான்? பஞ்சபாண்டவர்கள் மேல்தான் அன்பு செலுத்துபவனாக இருக்கின்றான். நீயும் அப்படித்தான் இருக்கின்றாய், விதுரனும் அப்படித்தான் இருக்கின்றான். பாண்டவர்களையே நேசிப்பவர்களாக நீங்கள் இருந்துவிட்டு போங்கள், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அவர்களை மண்டபம் காண நீ வர சொல்லியே ஆக வேண்டும். நிச்சயமாக நீ இதற்கு சம்மதித்துத்தான் ஆக வேண்டும். ஏற்கனவே சென்ற பாடலிலே பாரதியின் வாயிலாக அந்த கவிதையை நாம் கண்டுணர்ந்தோம். துரியோதனன் திருதராஷ்டிரனை மிரட்டியதை பார்த்தோம். நீ அப்படி ஒருவேளை அழைப்பு விடுக்கவில்லை என்று சொன்னால் நான் உனக்கு முன்பாகவே உயிரை விட்டு விடுவேன் என்று சொன்ன நிலையை நாம் பார்த்தோம். உண்மையிலேயே இது தர்ம சங்கடமான நிலையாக திருதராஷ்டிரனுக்கு அமைந்தது என்று பார்க்கிறோம். மதி தமக்கு என்று இல்லாதவர் கோடி வகையுறும் சாத்திர கேள்விகள் கேட்டும் பதியுறும் சாத்திரத்து உள்ளுரை காணார். பானைத்தேனில் அகப்பை போல்வார் துதிகள் சொல்லும் விதுரன் மொழியை சுருதியாம் எனக் கொண்டனை நீதான். அதிக மோகம் அவன் உளம் கொண்டான் ஐவர் மீதில் இங்கு எம்மை வெறுப்பான் என்று கட்டியம் கூறுவதைப் போல துரியோதனன் திருதராஷ்டிரனிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறான். மதி தனக்கென்று இல்லாதவன் நீ, விதுரன் பேச்சைத்தான் நீ கேட்பாய். சாத்திரம் கற்று உனக்கு என்ன புண்ணியம்? ஒரு பானை தேனிலே அகப்பை கிடந்தாலும் அந்த அகப்பை தேனின் சுவையை அறியாததைப் போல இவ்வளவு செல்வம் இருந்தாலும் நீ தனக்கென்று அனுபவிக்க தெரியாதவன், என்னையும் அனுபவிக்க விடாதவன், விதுரன் பேச்சையே கேட்கக்கூடியவன். அந்த விதுரனுக்கும் உனக்கும் பஞ்சபாண்டவர்கள் தான் தேன் ஒத்தவர்கள், நாங்கள் வேப்பங்காயை ஒத்தவர்கள். எனவே நீங்கள் எனக்கு என்ன நல்லது இதுவரை செய்திருக்கிறீர்கள், இனிமேல் செய்வதற்கு பஞ்சபாண்டவர்கள் பற்றியே நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருங்கள். ஆனால் நான் என் கொள்கையிலிருந்து மாறப்போவதில்லை. அவர்களை நீ அழைத்துத்தான் ஆக வேண்டும், சூதாட்டம் நடத்தியே ஆக வேண்டும், இதிலே மாற்று கருத்து இல்லை என்று சொல்லுகின்றான். ஒரு பானை தேனுக்குள் அகப்பை கிடந்தாலும் அந்த அகப்பை தேனின் சுவையை அறிய முடியுமா? பாரதியார் மிக அற்புதமான ஒரு உருவகத்தை, காட்சியினை, ஒரு இமேஜினேஷன் என்று சொல்லுகிறோமே, அழகாக காட்டுகிறார். இது ஏற்கனவே சித்தர் பாடல்களிலே நாம் கண்ணுற்று இருக்கிறோம், படித்திருக்கிறோம், வாசித்திருக்கிறோம். இதையும் அதையும் ஒப்பிட்டு பார்க்க முடிகிறது. சித்தர் ஒருவர் பாடுவார், நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனவென்று சொல்லு மந்திரங்கள் ஏதடா. நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ. இந்த காய்கறியை பயன்படுத்தி அந்த காய்கறியை வேக வைத்து அந்த காய்கறியை சமைக்கிற பொழுது சமைக்கிற பாத்திரமோ அல்லது சமைத்ததற்கு பிறகு எடுத்து வைக்கிற பாத்திரமோ அந்த காய்கறியினுடைய சுவையை அறிவதில்லை என்று ஏற்கனவே சித்தர் பாடலிலே நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதுபோல்தான் இங்கேயும் மகாகவி பாரதி சொல்லுகின்றார், ஒரு பானை தேனுக்குள் அகப்பை கிடந்தாலும் அந்த அகப்பை தேனின் சுவையை அறியாததைப் போல நீயும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறாய். விதுரனுடைய பேச்சையே கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் நலன் மேல் உனக்கு அக்கறை இல்லை. நான் என் கொள்கையிலே மாறப்போவதில்லை என்று திருதராஷ்டிரனை மிரட்டி கொண்டிருந்தான் துரியோதனன் என்று பார்க்கிறோம். மேலும் நிகழ்கிற காவிய காட்சிகளையும் போக்குகளையும் தொடர்ந்து சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.